எத்தோப்பியாவின் எரிமலை வெடிப்பு இது தற்பொழுது பேசப்படும் பொருளாக மாறியிருக்கின்றது. இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். நீங்கள் நம்ம வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். எத்தோப்பியாவில் எரிமலை வெடிப்பு, அதன் ஆபத்துகள், மேலும் இந்தியாவிற்கு ஏற்படும் விளைவுகள் குறித்து தான் இன்றைய காணொலி முழுமையாக இருக்கப் போகின்றது. எத்தோப்பியாவில் Afar பிராந்தியத்தில் செயல்பாட்டில் இருந்த எரிமலை சமீபத்தில் திடீர் வெடிப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெடிப்பின் போது அதிக அளவு லாவா வெளியேறியது. சுற்றுப்புற பகுதிகளுக்கு கடும் புகை மற்றும் சாம்பல் மேகம் பரவியது. அருகில் மக்கள் அவசரமாக இடம்பெயர்க்கப்பட்டனர். இது சாதாரணமான இயற்கை சம்பவம் அல்ல. ஈஸ்ட் ஆப்பிரிக்கா ரிஃப்ட் எனப்படும் பெரும் புவியியல் பிரிவில் இடம்பெறும் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாக இதை ஆராய்ச்சியாளர்கள் பார்க்கின்றார்கள். நேரடியான ஆபத்துகள் என்னென்ன? லாவா ஓட்டம் மூலம் குடியிருப்புகள் மற்றும் வேளாண்மை நிலங்கள் சேதமடையும். காற்றில் பரவும் கந்தகம் மற்றும் நச்சு வாயுக்கள் காரணமாக சுவாச பிரச்சனைகள் ஏற்படும். சாம்பல் மேகம் காரணமாக விமான போக்குவரத்துகள் தடங்கள் ஏற்படலாம். குடிநீர் ஆதாரங்கள் கந்தகம் கலப்பு அபாயம் ஏற்படும். அரசாங்கம் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் இருந்து மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது இந்தியாவிற்கு எப்படி பாதிப்பு தரும் என்பது குறித்து பார்ப்போம். இந்த வெடிப்பு இந்தியாவுக்கு நேரடியாக லாவா அல்லது நில அதிர்வை ஏற்படுத்தாது. ஆனால் காலநிலை மாற்றும் வானிலை வழியாக சில மறைமுக விளைவுகளை உண்டு பண்ணும். சாம்பல் மேகம் மற்றும் காற்று கொழுப்பு. எரிமலை சாம்பல் மேகம் மிக உயரமான வளிமண்டல அடுக்குகள் வரை சென்றால் அதிலிருந்து காற்றோட்டம் மூலம் மேற்கு இந்திய பெருங்கடல் வழியாக இந்தியாவில் தெற்கு பகுதியை நோக்கி நகர அதிக வாய்ப்புகள் உண்டு. இது சூரிய ஒளியை தடுக்கும். குறிப்பாக தென்னிந்தியாவின் வெப்பநிலை தற்காலிகமாக குறையவும் செய்யலாம். மழைப்பாணியில் மாற்றங்கள், அதாவது மழை பொழியக்கூடிய நாட்கள் அல்லது மழை பொழியக்கூடிய நேரங்களில் மாற்றங்கள் ஏற்படலாம் என்று கூறப்படுகின்றது. எரிமலை சாம்பல் வளிமண்டலத்தில் நிலைத்திருந்தால் வானிலை வடிவமைப்புகள் மாற்றங்கள் ஏற்படலாம். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவு முறைமையில் சிறு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். விமான போக்குவரத்து. ஆப்பிரிக்கா, ஆசியா, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு பறக்கும் சில விமான பாதைகள் சாம்பல் மேகத்தை தவிர்க்க திசை மாற்றம் செய்யப்படலாம். இதனால் பயணிகள் பயண நேரம் அதிகரிக்கலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். சில விமானங்கள் தற்காலிகமாக ரத்து கூட செய்யப்படலாம் என்றும் கூறுகின்றார்கள். விஞ்ஞானிகள் இதை பற்றி கூறுவது என்ன என்பது குறித்து பார்ப்போம். இது சாதாரண எரிமலை வெடிப்பு அல்ல, இது ஈஸ்ட் ஆப்பிரிக்கா ரிஃப்ட் எனப்படும் கண்ட உடைவு அல்லது கண்ட பிரிவு, அதாவது கன்டென்ஷனல் ஸ்பிளிட்டுடன் தொடர்புடையதாக கருதுகிறார்கள். இது எதிர்காலத்தில் ஆப்பிரிக்கா இரண்டு பகுதியாக பிளக்கும் நீண்டகால புவியியல் செயல்முறையை ஒரு பகுதியாகவே இந்த எரிமலை வெடிப்பு கருதப்படுகின்றது. இதன்போது அடிக்கடி எரிமலை செயல்பாடுகள் தொடரலாம் என்றும் எச்சரிக்கையும் கொடுத்திருக்கின்றார். மக்கள் எப்படி முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? உள்ளூர் மக்கள் எத்தோப்பியா சாம்பல் மேகம் பரவும், மூக்குக்கவசம் அணியவும், குடிநீர் அதிகாரப்பூர்வ ஆதாரம் மூலம் மட்டுமே பயன்படுத்தவும், அரசாங்க அறிவுறுத்தல்களை பின்பற்றவும். இந்திய மக்கள் இது பேனிக்கிங் தேவையில்லை, இந்தியாவுக்கு நேரடி சேதமில்லை, இது வானிலை மேல்மட்ட பாதிப்பு மட்டுமே, அறிவியல் ஆய்வுகள் தொடர்ந்து நடக்கின்றன. முடிவாக எத்தோப்பியாவில் ஏற்பட்ட இந்த எரிமலை வெடிப்பு ஆப்பிரிக்காவின் புவியியல் மாற்றங்களை பிரதிபலிக்கும் முக்கிய நிகழ்வு. இது நேரடியாக இந்தியாவை பாதிக்காது, ஆனால் வளிமண்டலத்தில் சாம்பல் பரவல் காரணமாக வானிலை மாற்றங்கள் மற்றும் விமான போக்குவரத்தில் சில சிக்கல்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. உலகம் முழுவதும் விஞ்ஞானிகள் இந்த நிகழ்வை மிக அனுகூலமாக கவனித்து வருகின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக உலக மக்களால் கருதப்படுகின்றது. இதுபோன்று பல நிகழ்வுகள் பல்வேறு காலகட்டத்தில் நடந்துதான் வருகின்றது. தற்பொழுது நாம் வாழும் காலத்தில் இது நிகழ்வதால் நமக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக தெரிகிறது. மேலும் ஆபத்துகளை உணர்ந்து நாம் செயல்படுகிறோம் என்றுதான் கூற வேண்டும். எது எப்படி இருந்தாலும் விஞ்ஞான வளர்ச்சி மக்களின் பாதுகாப்பிற்கு என்பது இதுபோன்ற நிகழ்வுகள் எல்லாம் உறுதி செய்து கொண்டிருக்கின்றன. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.